ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நமது உழைப்பில் நாம் முன்னேறிவிட்டால் நமது உறவுகள் சொல்லும் பாராட்டுவது போல் பேசுவார்கள். ஆனால் பின்தங்கியவர்களை பார்த்தால் இறைவனே அவனை கைவிட்டு விட்டான் என்று சொல்வார்கள். நாம் நமது உழைப்பில் மட்டும் கவனம் செலுத்தி நாம் முன்னேற நினைத்தால் இறைவனே நம்முடன் இருந்து அனைத்து செல்வங்களையும் அனைத்து அருளையும் அருள்வான். இறைவனே நம் பக்கம் இருக்கும்போது இவ்வுலகை வெல்ல வேறென்ன வேண்டும் நமக்கு? அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.